நிறைவான அபிஷேகம் தாரும், அளவில்லா கிருபைகள் ஊற்றும், ஆனந்த மழை பெய்ய செய்யும், அபிஷேக ஆழத்தை காட்டும். இயேசுவே இயேசுவே உம்மிடம் நான் வந்தேன். இயேசுவே இயேசுவே உம்மிடம் தான் கேட்கிறேன். இயேசுவே இயேசுவே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இந்த நாளை கிருபையாய் காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. 1 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரம் 11-12 வசனங்கள். மேலும் தம்முடைய ராஜ்யத்திற்கும் மகிமைக்கும் உங்களை அழைத்த தேவனுக்கு நீங்கள் பாத்திரராய் நடக்க வேண்டும் என்று தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல நாங்கள் உங்களில் ஒவ்வொருவனுக்கும் புத்தியும் தேறுதலும் எச்சரிப்பும் சொன்னதை அறிந்திருக்கிறீர்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தெசலோனிக்கேயருக்கு பவுலை கொண்டு ஆவியானவர் எழுதும்போது எழுதின வார்த்தைகள் அருமையான வார்த்தைகள். என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தம்முடைய ராஜ்யத்துக்கும் மகிமைக்கும் உங்களை அழைத்த தேவனுக்கு. இப்ப தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அழைக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனால் அழைக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் தேவன் தம்முடைய ராஜ்யத்தையும் தம்முடைய மகிமையும் வைத்திருக்கிறார். எவ்வளவு மேன்மையான பாக்கியம் பாருங்கள். இந்த பூமியிலே உலக மனிதர்கள் நம்மை அற்பமாய் தூசியாய் குப்பையாய் எண்ணி தள்ளின இடத்திலிருந்து தேவன் கிருபையாய் நம்மை அழைத்திருக்கிறார். எதற்காக அழைத்திருக்கிறார்? அவருடைய ராஜ்யத்துக்கும் அவருடைய மகிமைக்கும். இப்படி அழைக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் பவுலை கொண்டு ஆவியானவர் என்ன பேசுகிறார்? புத்தி சொல்லுகிறார், தேறுதல் சொல்லுகிறார், எச்சரிப்பு சொல்லுகிறார். என்ன புத்தியும் தேறுதலும் எச்சரிப்பும்? தேவன் உன்னை அழைத்திருக்கிறார் அல்லவா? தேவன் அவருடைய ராஜ்யத்துக்கும் மகிமைக்கும் அழைத்திருக்கிறார் அல்லவா? அப்படி அழைக்கப்பட்ட நீங்கள் எப்படி நடக்க வேண்டுமா? தேவனுக்கு பாத்திரராய் நடக்க வேண்டுமா? தேவனால் அழைக்கப்பட்டவர்கள் அவருக்கு பாத்திரராய் நடக்க வேண்டும். அப்படி என்றால் ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது. அழைக்கப்பட்டவர்களில் யார் அந்த மகிமையை, தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பார்கள்? எப்படியோ வாழ்கிறவர்கள் அல்ல, தேவனுக்கு பாத்திரராய் நடக்கிறவர்கள்.
தேவனுக்கு பாத்திரராய் நடக்கிறவர்கள் தேவ ராஜ்யத்தை சுதந்திரிப்பார்கள். எனவேதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து திரும்ப திரும்ப சொல்லுகிற வார்த்தைகளில் ஒன்று உண்டு. அது என்ன? அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். யார் அந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்? தேவனுக்கு பாத்திரராய் நடக்கிறவர்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கடைசி நாட்களின் அடையாளங்களை குறித்து சொல்லும்போது நோவாவையும் நினைவிலே கொண்டு வருவார், லோத்தையும் நினைவிலே கொண்டு வருவார். நாம் உடனே நம்முடைய ஃபோக்கஸ் எங்க திருப்புவோம்? நோவாவின் நாட்களில் ஜனங்கள் செய்த பாவங்கள், லோத்தின் நாட்களில் ஜனங்கள் செய்த பாவங்கள். உண்மைதான், அந்த பாவங்கள் தான் அழிவை கொண்டு வந்தது, அதில் மாற்றமில்லை. ஆனால் சபையினிடத்திலே தேவ எதிர்பார்ப்பு என்ன? அன்று ஆபிரகாம், லோத்தி நாட்களிலே ஆபிரகாம் இருந்தது போல சபை காணப்பட வேண்டும். அதாவது தேவன் தேடுகிற இடத்திலே சபை காணப்பட வேண்டும், தேவ பிள்ளைகள் காணப்பட வேண்டும், தேவனுக்கு பாத்திரராய் காணப்பட வேண்டும். நோவா செய்தது என்ன? நோவா கர்த்தர் சொன்னபடியெல்லாம் செய்தான். தேவனுக்கு பாத்திரராய் நடக்க விரும்புகிறவன் தேவன் என்ன சொல்லுகிறாரோ, அழைத்தவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி எல்லாம் செய்வார்கள். ஆபிரகாம் செய்ததென்ன? லோத்துக்காக தேவ சமூகத்திலிருந்து மன்றாடி ஜெபித்தான், கெஞ்சி பிரார்த்தித்தான். அவன் ஜெபித்து கொண்டிருந்தான். தேவனுக்கு பாத்திரராய் நடக்கிறவர்கள் தேசம் அழியாதபடி, மனுக்குலம் அழியாதபடி தேவ சமூகத்தில் அவர் பாதத்தில் விழுந்து ஜெபிப்பார்கள். தேவனுக்கு பாத்திரராய் நடக்கிறவர்கள் தேவன் சொன்னபடியெல்லாம் செய்வார்கள். அது மாத்திரமல்ல, நோவா நீதியை பிரசங்கித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. என்ன நீதியை பிரசங்கித்திருப்பான்? தேசம் அழிவுக்குள்ளாய் போக போகிறது, தேசத்தில் ஒரு அழிவு வரப்போகிறது, இந்த பேழைக்குள்ளே வருகிறவர்கள் பிழைத்து கொள்வார்கள் என நீதியை பிரசங்கித்திருப்பான். அதே நீதி தான் இன்றும் நாம் பிரசங்கிக்க வேண்டும். என்ன நீதி? கிறிஸ்துவாகிய பேழைக்குள்ளே வருகிறவர்கள் பிழைத்து கொள்வார்கள். ஆமென். கிறிஸ்துவை பிரசங்கித்தான் நோவா. ஆமென். தேவனுக்கு பாத்திரராய் நடக்கிறவர்கள் தேவனை குறித்து மற்றவர்களுக்கு சொல்லுவார்கள், சுவிசேஷம் சொல்லுவார்கள். தேவனுக்கு பாத்திரராய் நடக்கிறவர்கள் தேவனிடத்தில் மற்றவர்களுக்காக ஜெபிப்பார்கள். தேவ ராஜ்யத்துக்கும் தேவ மகிமைக்கென்று அழைக்கப்பட்ட அன்பு சகோதரா சகோதரி, இனி உள்ள நாட்களில் தேவனுக்கு பாத்திரராய் நடந்து தேவனை பிரியப்படுத்தி தேவன் வைத்திருக்கிற மேலான பாக்கியத்தை சுதந்திரிப்போம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அப்படியே நடத்துவாராக. எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் ஒவ்வொரு நாளும் எங்களோடு பேசி உணர்த்துகிற உம்முடைய நல்வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உமக்கு பிரியமான பாத்திரவான்களாய் நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.